ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிஷ்ஷு செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவல் 5 ஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி ஒரு 5 முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு ஒரு பவுல் இருந்தால் போதும். இட்லி மாவு 150 அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. 150 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுக்கோங்க. ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஏலக்காய் பொடி ஒரு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கோங்க. அரைச்சி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு வெல்லத்தை போட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த கட்டிகள்லாம் இல்லாத மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வரட்டும். கம்பி பதம் வரணுங்கிறது தேவையில்லை. ஒரு அளவு வெல்லம் நல்லா சுண்டுனா போதும். அந்த மாவில் வந்து நம்ம வெல்லம் காய்ச்சினதை ஊற்றிக்கலாம். வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, பனை வெல்லம் எது வேணாலும் நம்ம பாவு மாதிரி காய்ச்சி இந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி, ஓமம் போட்டுக்கோங்க. முந்திரி போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. உப்பு லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் வந்து மாவில் நல்லா மிஸ் ஆகிருக்கணும். அடுப்பில் பணியார சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சட்டி காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றினா தான் உடனே நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். நம்ம கரைச்சி வச்ச மாவை ஊற்றிக்கலாம். ஒவ்வொரு குழியிலையும் ஊற்றிக்கோங்க. இதே மாதிரி எல்லா குழிகள்லையும் ஊற்றிக்கோங்க. வீட்டிலே 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இட்லி மாவு மட்டும் இருந்தால் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு இனிப்பு பணியாரம். நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு இந்த டிஷ்ஷு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.